அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நாளை 2024ஆம் ஆண்டு தை மாதம் பௌர்ணமியோடு கூடிய அந்த தைப்பூச நாளை நாம் கொண்டாட இருக்கின்றோம். இந்த நன்னாளில் நமக்கு வேண்டியதையெல்லாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த திருவிடைமருதூரில் எழுந்தருளிருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரரை சென்று நாம் வணங்குவோம். நாம் எப்பேற்பட்ட வினைகளில் நாம் இருந்தாலும் சரி, நமக்கு மற்றவர்களால் எவ்வளவு தொல்லைகளும் துன்பங்களும் இருந்தாலும் சரி, அங்கே சென்று நாம் வழிபட்டால் நமக்கு அனைத்து நன்மையும் கிடைக்கும் என்று நம்மளுடைய புராணங்களும் இலக்கியங்களும் கூறுகின்றன. எதையும் நானாக சொல்லவில்லை. பரஞ்சோதியார் சொல்லுகின்றார், வரகுண பாண்டியனுக்குடைய அந்த கொலை பாவத்தை எல்லாம் தீர்த்தது இந்த திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய அந்த மகாலிங்கேஸ்வரர். அந்த மகாலிங்கேஸ்வரர் கோயில் அப்படி என்ன சிறப்பு? சிவபெருமானே சொல்லுகின்றார், நானே என்னையை அர்ச்சித்து கொண்ட ஒரு இடம் என்று சொன்னால் அது அந்த மகாலிங்கேஸ்வரர் கோவில் தான். அதனால சிவபெருமானே நீ அந்த கோவிலுக்கு போவாய் என்று வரகுண பாண்டியனுக்கு அவர் அங்கே வழிவகுத்து கொடுத்ததாகவும், அவன் அங்கே சென்று தன்னுடைய பாவங்களை எல்லாம் அவன் போக்கி கொண்டான். கிழக்கு வாயிலாக சென்று அங்கேயே பல நாட்கள் இருந்து அந்த கோவிலுக்கு வேண்டிய திருப்பணிகளை எல்லாம் செய்து அங்கிருந்து மேற்கு வாயிலாக தன்னுடைய மதுரையம்பதிக்கு அடைந்தான் என்று பரஞ்சோதியார் தன்னுடைய திருவிளையாடல் புராணத்தில் சொல்றாரு. அவனுடைய கொலை பாவத்தை போக்கியதும் அந்த திருவிடைமருதூர் தான். இதற்கு ஆதாரம் அங்கே சந்நிதி இருக்கின்றது வரகுண பாண்டியனுக்கு, கல்வெட்டுக்கள் ஆதாரமாக இருக்கின்றன. அடுத்ததாக இந்த அம்சத்துவன் என்ற சோழ மன்னனும் தன்னுடைய பாவத்தை எல்லாம் போக்குவதற்காக அங்கே நீராடி அங்கே இருந்து பல சிவகாரியங்களில் ஈடுபட்டான். அந்த தானமாக அந்த கோவிலுக்கு நிலங்களையும் செல்வங்களையும் கொடுத்தான் என்று கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. அவனுடைய பாவங்களை போக்கியதும் அந்த மகாலிங்கேஸ்வரர் கோவில் திருவிடைமருதூர் இவையெல்லாம் நடந்தது அந்த தைப்பூச திருநாளில் தான். அதனால தான் நாம் நேரம் பார்க்காம உடனே கிளம்பி திருவிடைமருதூருக்கு சென்று நாம் பல நன்மைகளை நாம் அடையலாம். அதுவும் இல்லாமல் திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோவில் இருக்கின்றது. தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய காந்திமதி அம்மையார் சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமான் அந்த காந்தி அம்மையாருக்கு அருள் பாலித்து அவருக்கு அருள் செய்த இடம் அந்த திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில். அது நடந்ததும் தைப்பூச திருநாள் என்று தான். எப்படி இந்த தைப்பூச திருநாளில் சிவபெருமானை நாம் எப்படி சென்று வழிபட வேண்டும் என்று நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவும் இல்லாமல் முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழை கற்பித்ததும் இந்த தைப்பூச திருநாளில் தான். வள்ளியை திருமணம் செய்து கொண்டதும் இந்த தைப்பூச திருநாளில் தான். திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமா வள்ளியை திருமணம் செய்து கொண்டதனால தெய்வ யானைக்கு கோபம் வந்துருச்சு. அப்போ அவளை சமாதானப்படுத்தி வள்ளி தெய்வானையாக தம்பதி சமேதராய் காட்சியளித்ததும் இந்த தைப்பூச திருநாளில் தான். எப்படி இந்த தைப்பூச திருநாளில் பல நன்மைகள் நமக்கு இருக்குது. ஆகவே நாம் முருகர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம் பக்கத்தில் இருந்தால், அல்லது சிவன் கோவில் பக்கத்தில் இருந்தால் அங்கேயே சென்று வழிபடலாம். மேலும் நம்முடைய வள்ளல் பெருமான், வள்ளலார் என்று அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று சொல்லக்கூடிய அந்த வள்ளலார் பெருமானார் இந்த 1872ஆம் ஆண்டு இந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தான் ஜோதியிலே ஐக்கியமானார். அதுவும் தைப்பூச திருநாள் என்று தான். இப்படி பல விஷயங்கள் இந்த தைப்பூச நன்னாளில் நடந்திருக்கிறதுனால இந்த நாளை நம்ம என்றைக்குமே தவற விடக்கூடாது. அதனால் திருவிடை மருதூருக்கு சென்று அந்த மகாலிங்கேஸ்வரரை நாம் பூஜிக்கிறது மிக சிறந்தது. அங்கே போனதுக்கப்புறமா எல்லாமே நல்லது தான் நடக்கும். முடிந்தால் நாளைக்கு போங்க, இல்லைன்னா அடுத்த நாள் அடுத்த நாள் எப்பொழுது போனாலும் நீங்கள் நன்மை நடக்கும். முருகன் கோவிலுக்கும் நீங்கள் போங்க. எல்லாரும் ஒரு குடும்பம்தான். ஆகவே அனைவருக்கும் என்னுடைய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.